ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான ஆப்பை பற்றின இன்ஃபர்மேஷனை பார்த்துக்கலாம். This video sponsored by Buymote shopping app. Buymote e shopping app is one of the online shopping app. இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கை ஷேர் பண்ணியிருக்கிறேன், அதையும் செக் பண்ணி பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இந்த பைமோட்டில் ஒரு ப்ராடக்ட், அதாவது ஹிட் 1 ஹிட் 2ன்னு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதில் ஹிட் 2வை நான் பர்ச்சேஸ் பண்ணேன். அது செம்மையாக இருந்துச்சு. நீங்கள் நிறையா இதில் க்ராசரி சம்மந்தமான எல்லா பொருட்களும் இங்கே விற்பனைக்கு வச்சுருக்குறாங்க. நீங்கள் ஆன்லைனில் போய் இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இந்த ப்ராடக்டை நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறேன். இந்த ப்ராடக்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக குவாலிட்டியாகவே இருந்துச்சு. ஊறுகாய், சிக்கன் பொடி, பாதாம், பிஸ்தா, முந்திரி, பிரியாணி பொடி, மட்டன் மசாலா, பட்டை, கிராம்பு, ஸ்டார் பூவு, ரவை, இந்த மாதிரி நிறையாவே இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இந்த ப்ராடக்டை பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஒரு சூப்பரான மோர் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு அரை லிட்டர் மோர் எடுத்து வச்சுருக்கேன். கடலைப்பருப்பை ஒரு கப் அளவுக்கு நான் ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். பச்சை மிளகா, கொஞ்சமாக இஞ்சி எடுத்துருக்கிறேன், சீரகம் எடுத்துருக்கிறேன். தாளிப்புக்கு கொஞ்சமாக வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ சீரகம், பச்சை மிளகா, இஞ்சி, கடலைப்பருப்பு மூணையும் நான் நல்லா மையாக அரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ மோரையும் நல்லா ஒரு மிக்சி ஜாரில் அடித்து வச்சுருக்கிறேன். அதையும் ஒரு டப்பாவில் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த விழுதையும் சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றி கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். நமக்கு எவ்வளவு கெட்டியாக வேணுமோ அப்படியும் வச்சுக்கலாம். இல்லை எனக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னா தண்ணியாகவும் நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கூடவே நான் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி வெந்தயம், கடுகு போட்டு நான் பொரிய விட்டுக்கிறேன். இந்த மாதிரி பொரிஞ்சு வந்ததும் வரமிளகா நான் ஒரு 4 வரமிளகா போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம், அதாவது சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் முழுசாக போட்டுக்கலாம், இல்லை நீங்கள் கட் பண்ணியும் போட்டுக்கலாம். நான் பெரிய வெங்காயத்தை சேர்த்துருக்கிறேன். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி வதங்கி வந்ததும் கொஞ்சமாக பெருங்காயம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கிறேன். அதையும் வதக்கி விட்டுக்கோங்க.
இப்போ இந்த மாதிரி வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்சி மோரெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் இதில் வந்து காய்கறி சேர்த்து பண்ணணுன்னாலும் பண்ணலாம். வெள்ளரிக்காய், வெண்டிக்காய் இதெல்லாம் சேர்த்து நீங்கள் பண்ணணுன்னாலும் பண்ணலாம். நான் இன்றைக்கி வந்து ப்ளைனாகவே மோர் குழம்பு செய்கிறேன். இப்போ ஊற்றியாச்சு. இப்போ கலருக்காக கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. காரத்துக்கு நம்ம மிளகாய் சேர்த்துருக்குறோம். இப்போ வரமிளகாவும் தாளிப்புக்கு சேர்த்துருக்குறோம். இன்னும் அந்த காரம் பத்தாது அப்படின்னா நீங்கள் கூட இன்னும் கொஞ்சம் வரமிளகா சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கொதிக்கட்டும். உப்பை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த மோர் குழம்புக்கு வந்து இஞ்சியும் பெருங்காயத்தூளும் தான் அந்த மோர் குழம்புக்கு தனி டேஸ்ட்டு கொடுக்கும். இதை பக்குவமாக கரெக்டாக பண்ணிங்கன்னா மோர் குழம்பு செம்மையாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. சூப்பரான மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. லவ் பண்ணி சமைங்க, லைக் பண்ணி சாப்பிடுங்க.